அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி வகஃபா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மல்லா நபிய பாதா வாலா அலி வஸ்ஹாபி அஜ்மஈன், அம்மா பாத். قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، أقيموا الصلاة وآتوا الزكاة واركعوا مع الراكعين. قال قال رسول الله صلى الله عليه وسلم: الصلاة معراج المؤمنين، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையமாகிய எல்லாம் வல்ல அல்லாவின் திருப்பெயரால் துவங்குகிறேன். சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும், அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபே தாபீன்கள், குறிப்பாக ஃபஜர் தொழுகைக்கு வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் என்றென்றும் அல்லாவின் அருள் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிகு அல்லாவின் நல்லடியார்களே, இந்த மனிதன் இந்த உலகத்தில் நிம்மதியை தேடித்தான் அழைகின்றான். யாரை கேட்டாலும் எனக்கு நிம்மதி இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. அந்த நிம்மதி எத்தனை லட்சம் எத்தனை கோடி இருந்தாலும் மக்கள் வாங்க தயாராக இருக்கிறாங்க. ஆனால் அதை தான் தேடி அலைகிறாங்க எல்லாருமே. பிச்சைக்காரன் முதல் பணக்காரன் வரை நிம்மதி இல்லையே, நிம்மதி இல்லையே. அந்த நிம்மதியான வாழ்க்கை வேண்டும். யாருக்கு நிம்மதியான வாழ்க்கை வேண்டும் என்றால் அல்லாஹ் ரசூலுடைய கட்டளைக்கு இணங்க அல்லாஹ் எப்படி சொன்னானோ அதே மாதிரி என்ன செய்யணும், நம்ம நடந்துட்டு போகணும். அல்லாஹ் எதை எதை சொன்னானோ அதெல்லாம் செய்ய வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டிய அழகிய வழிமுறை நாம் என்ன செய்ய பின்பற்ற வேண்டும். இதுதான் என்ன இருக்குது, நிம்மதி இருக்கின்றது. எல்லா நபிமார்களும் நிம்மதியை தேடினார்கள். ஆனால் அந்தந்த நபிமார்களுக்கு யாரும் உதவி செய்ய முடியாத ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் அல்லாஹ் தஆலா உதவி செய்தான். உதாரணத்திற்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நிம்மதியை தேடினார்கள். தவறு செய்துட்டுமே, இப்போ நம்ம வந்து குற்றவாளியாக இருக்கிறோமே, எத்தனையோ வருஷம் குற்றவாளியாக இருந்தார்கள், பாவ மன்னிப்பு தேடினார்கள் என்று வரலாறு உண்டு. சத்தேரக்குரிய 300 வருஷம் அவர் என்ன செய்தார், பாவ மன்னிப்பு தேடினார்கள் ஒரு வரலாறு உண்டு. அல்லாஹ் தஆலா ஒரு கட்டத்தில் என்ன செய்தார், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பாவத்தை மன்னித்து புனித மனிதராக ஆக்கினான் அல்லாஹ் தஆலா. அதுக்கு பிறகு அவர் என்ன செய்தார், பெரிய நிம்மதி மூச்சு விட்டார். அந்த தௌபாவை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொண்டான். அதே போல் ஹஜ்ரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீன் வயிற்றில் ஒரு கட்டத்தில் மீன் வயிற்றுக்குள்ளே சென்று விடுகின்றார். யார்? ஹஜ்ரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம். யாரும் உதவி செய்ய முடியாத ஒரு இடம், மனிதனால் உதவி செய்ய முடியாத ஒரு இடத்தில் அவர் இருக்கிறார். பல தடவை நான் சொல்லியிருப்பேன், இது 3 இருட்டில் இருக்கிறார் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம். ஒரு இருட்டு இரவோட இருட்டு, இரண்டாவது இருட்டு மீனுடைய வயிற்றின் இருட்டு, மூன்றாவது தண்ணீர் இருட்டு. தண்ணீர் வெளிச்சமாக தான் தெரியும், இன்னும் ஒரு அரை அடி வரைக்கும் தான் தண்ணி தெரியும். அரை அடிக்கு மேலே இல்லை, ஒரு அடி வரைக்கும் தான் அந்த தரை தெரியும். ஒரு அடி உள்ளே போயிடுச்சுன்னா தரை தெரியாது. அந்த மாதிரி 3 இருட்டுக்குள்ளே இருக்கிற நேரத்தில், அந்த நேரத்தில் அல்லாஹ்விடம் உதவி தேடுகின்றார். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினஸ் ஸாலிமீன். ஆழ்ந்த கடல், ஆழ்ந்த கடல். இந்த கடலை பற்றி சொன்னா எவ்வளோ பேசிட்டு போகலாம். ஹஜ்ரத் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் சொல்லி ஒரு இறைநேசர் நபியில் அவர், வைத கால லுக்மான் லிப்னிஹி வ யஐது யா புனியா லா துஷ்ரிக் பில்லாஹ் இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம். இறைநேசர் யாரு? ஹஜ்ரத் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம். ஒரு வலியுல்லாவுடைய பேர் அல்லாஹ் தஆலா யாருடைய பேருன்னு சொன்னால் ஹஜ்ரத் லுக்மான் அலைஹிஸ்ஸலாமுடைய பேர் மட்டும் பேர் தான் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லுவான். இறைநேசர் யாரு? லுக்மான் அலைஹிஸ்ஸலாம். அவர் எந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு ஆற்றலை கொடுத்தான் என்ன, அவர் நடந்து போனாவே என்ன, அது மரம் செடி கொடி எல்லாம் பேசுமா. இந்த மரத்தில் நான் இந்த மரம் என்னுடைய எனக்குள்ள மரம் பேசுமா, எனக்குள்ள இந்த நோய்க்கு என்ன இருக்குது, மருந்து இருக்குது, இது என்ன செய்யுங்க, என்னை வெட்டி என்ன செய்யுங்க, பயன்படுத்துங்க. செடி பேசும். அந்த லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் ஒரு தடவை ஆசைப்பட்டார், இந்த கடலுடைய கரையை நாம் என்ன செய்யணும், பார்க்கணும். இந்த கடலில் கூடிய கரை, இப்போ சென்னை மெரினா பீச்சில் பார்த்தா இந்த பக்கம் கரை தெரியுது, அடுத்த கரை எங்கே இருக்குது யாருனாலும் கண்டுபிடிக்க முடியுமா? எல்லா நாட்டிலையும் கரையை தான் கண்டுபிடிச்சிக்கிறாங்க, அதோடைய இன்னொரு கரை யாருக்கும் தெரியாது. அது எனக்கு ஒரு ஆசை இருக்குது அப்படின்னு என்ன செய்கிறாரு, ஆசையா ஒரு கிளியை என்ன செய்கிறாரு, ஒரு கிளியை அனுப்புகிறாரு, ஒரு மூலிகையை கொடுக்குறாரு. இந்த மூலிகையை சாப்பிட்டா கிளி வந்து 6 மாதம் பறக்குமா, 6 மாதம் பறந்து போகிற அளவுக்கு அந்த மூலிகை வேலை செய்யும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான மூலிகை. அந்த மூலிகை ஒரு மரத்தை வெட்டி அதில் இருக்கிற மூலிகை செய்து ஒரு மூலிகை உருண்டை அந்த கிளியின் வயிற்றில் கிளிக்கு கொடுக்குற சாப்பிட்டது. இன்னொரு மூலிகை என்ன அது காலில் கட்டி விட்டுறாரு. கிட்டத்தட்ட 6 மாதம் பறக்குது கிளி. ஒரு நாளைக்கு 200 கிலோமீட்டர் பறந்தாலும் அப்போ 6 மாதம் இல்லை, ஒரு நாளைக்கு 100 கிலோமீட்டர் வைங்க, 6 மாதம் எத்தனாயிரம் கிலோமீட்டர் போயிருக்கும்.
போய்கிட்டே இருக்குது. 6 மாதம் கழிஞ்சது. ஆனால் எந்த கரையும் தென்பட்டதா தெரியல. சரின்னு சொல்ல ஒரு பாறாங்கல் மாதிரி ஒரு இதை பார்க்குது. அதாவது கிளி ஒரு பாறாங்கல்ல சரின்னு சொல்லி பாறாங்கல்ல உட்காருது. கிளி உக்காந்தோம்னு அந்த பாறாங்கல்ல அசைய ஆரம்பிச்சுது. என்னடா இது பெரிய இவ்வளோ தூரம் வந்துட்டு கல் நினச்சா இது வேறு ஏதோ இருக்குதே. அப்போ கிளி கேட்குது மீன்ட்ட, அது பெரிய மீன், அது என்ன உனக்கு இங்கே வேலை? யார்? கிளி. அப்போ அந்த மீன் கேட்குது, உனக்கு என்ன இங்கே வேலை? இல்லை அந்த மாதிரி நபி அவர் சொன்னார், கரை பார்த்துட்டோன்னா அதுதான் வந்துக்கிறேன். நல்லா அப்போலாம் பேச வாயை கொடுத்தான். அப்போ மீன் சொல்லுது, என்னுடைய இருப்பிடமே தான், இவ்வளோ ஆழ்கடலில் இவ்வளோ தூரம் இருக்கிற நீ எப்படி வாழ்வ? ஒன்றும் இல்லை, நீ எங்கேருந்து கிளம்பியோ அங்கே என் வால் இருக்குது, என் தலை இங்கே இருக்குது. அப்போ 6 மாதம் நீ 6 மாதத்துக்கு முன்னே எங்கேருந்து கிளம்புனியோ அங்கே தான் என் வால் இருக்குது. இப்போ என்னுடைய தலை மேலே தான் நீ உட்காந்துருக்கிற. என்ன உனக்கு பிரச்சனை சொல்லு. இல்லை நான் திருப்பி அந்த இடத்துக்கு போக போகிறேன், எங்கே வந்த இடத்துக்கு நான் போயிடுறேன் அப்படின்னு. யார்? கிளி. அதுக்கு மீறி ஒரே ஒரு அசைவு தான் அந்த இடத்துல வந்துடுது. இப்போ கடல்ன்றது சாதாரண இது இல்லை. அப்போது மீன் கேட்குது, கடல் இல்லை கிளி கேட்குது, ஏன் நீ மேலே இருக்கிற உள்ளே போக மாட்ற? அப்போ மீன் சொன்னது, என்னை சாப்பிடுவதற்கு கூட உள்ள என்ன அது உயிரினங்கள் இருக்கின்றது, அதுக்கு பயந்தான் நான் மேலே இருக்கிறேன். அப்போ 6 மாதம் பறந்தா எவ்வளோ நீளமாக இருக்கும் மீன் அது. அந்த மாதிரி கடலுக்குள்ளே இருக்கிறார். யார்? ஹதரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க. அந்த நேரத்தில் அல்லாஹ் தஆலா உதவி செய்கிறான். நிம்மதியை தேடுறார். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினஸ் ஸாலிமீன். அல்லாஹ் தஆலா நிம்மதியை கொடுத்து என்ன செய்கிறான்? உடனே மீன் வயிற்றிலிருந்து வெளியே தள்ளுறான். ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அவனுடைய பிடியிலிருந்து நிம்மதியை தேடினார், ஜிகிர் செய்தார். அல்லாஹ் தஆலா நிம்மதியை கொடுத்தான். அதே மாதிரி எல்லா நபிமார்களுடைய வாழ்க்கையிலும் போராட்டங்கள் நடந்தது. அந்த போராட்டத்திற்கு அல்லாஹ் தஆலா நிம்மதியை கொடுத்தான். எதன் மூலியமாக? அல்லாஹ்விடம் கேட்ட காரணத்தினால் அல்லாஹ் தஆலா நிம்மதியை கொடுத்தான். இவன் நம்ம அல்லாஹ்கிட்ட கேட்கறதுக்கு ஒரே வழி எது? தொழுகைத்தான். இந்த தொழுகையிலே நாம் அலட்சியம் செய்கின்றோம், நாம் துவா செய்வதில் அலட்சியம் செய்கின்றோம். அல்லாஹ் ஏன்னா துவா வந்து அல்லாஹ்வுக்கு ரொம்ப விருப்பமான ஒரு இது. நம்ம தொழுதுட்டோம், எல்லா வேலையும் செய்துட்டோம், கண்டிப்பாக துவா செய்தே ஆகணும். ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹதரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் காபத்துல்லாவை மிகப்பெரிய உலகத்தில் இம்மண்ணில் மிகப்பெரிய ஆலயமாக இருக்கக்கூடிய காபத்துல்லாவை கட்டினார்கள். கட்டிட்டு பிறகு என்ன செய்தாங்க? துவா செய்தாங்க. இறைவா, இவ்வளோ பெரிய ஆலயத்தை நான் கட்டிட்டேன், இதனை ஏற்றுக்கொள்.
அதே போல் நல்ல விஷயங்கள் செய்த பிறகு நாங்கள் துவா செய்யணும். அப்போ தான் என்ன செய்யுது, அதில் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வோம். அல்ல துவா என்ன நிம்மதியை வைத்திருக்கின்றார். ஆகையால அல்லாஹ் வந்து குர்ஆன்ல சொல்கிறான், ஃபன்கலபு பினிஅமத்தின் மினல்லாஹி வஃபத்லில் லம் யம்சஸ்ஹும் சூ வத்தவு ரிஸ்வானல்லாஹ் வல்லாஹு ஸு ஃபத்லின் அதீம். இந்த ஜிக்கிர் ஓதுனால ஹஸ்புனல்லாஹ் வ நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர். இது எல்லா நபிமார்களும் கஷ்டமான காலத்தில் ஓதன ஜிக்கிர், நிம்மதியை தேடி ஓதினார்கள். அல்லாஹ் தான் எனக்கு போதுமானவன், அவனை தவிர வேறு யாரும் இல்லை. இந்த ஜிக்கிர் ஓதுனால மூன்று விஷயத்தை அந்த மனிதனுக்கு கிடைக்குது, மூன்று பொக்கிஷங்கள் கிடைக்குது. பன் கலபு பினிஅமத்தி மினல்லாஹ், அல்லாஹ் கொடுத்த நிஅமத்து கெட்டு போவது அப்படியே இருக்கும். வஃபத்லில் லம் யம்சஸ்ஹும் சூ, அதில் எந்த ஒரு இதுவும் செய்யாது. வத்தப ரிஸ்வான் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறுகின்றான். யார் இந்த ஜிக்கிர் ஓதுகின்றாரோ ஹஸ்புனல்லாஹ் வ நிஅமல் வக்கீல், அல்லாஹ் கொடுத்தது அப்படியே இருக்கும். வத்தப ரிஸ்வான் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறுகின்றான். வல்லாஹு ஸூ ஃபத்லின் அதீம், அவன் நன்றி கடனாக கூட இருப்பான். ஆகையால கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய ஜிக்கிரின் மூலியமாக, அல்லாஹ்வை நினைப்பதின் மூலியமாகத்தான் நிம்மதி இருக்கின்றது. நிம்மதியாக வாழணும்னா அல்லாஹ்வை நினைங்க. இதை விட்டுவிட்டு படைத்தவனிடம் கையேந்துவதை விட்டு படைப்புகளிடம் நாம் கையேந்துகின்றோம். படைப்புகளை அல்லாஹ் தஆலா காரணமாக்கி இருக்கின்றான். அதனால படைப்பை அதனால் கையேந்தினால இப்போ அல்லாஹ் கிட்ட கேட்டுக்கிட்டு நீங்கள் போங்க. வைதா ஃபைசா குதியத்தி ஸலாத் ஃபன்தஷிரு ஃபில் அர்த் யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா நூதிய லிஸ்ஸலாத் மின் யௌமில் ஜும்ஆ ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹி வதருல் பை ஸாலிக்கும் கைருல் லக்கும் இன் குன்தும் தஅலமூன். ஃபைஸா குதியத்தி ஸலாத் ஃபன்தஷிரு ஃபில் அர்த். அல்லாஹ் சொல்றான், நீங்கள் ஜும்ஆவுடைய நாள் வந்தால் ஜும்ஆவுடைய தொழுகை தொழுது விட்டு உங்களுடைய வியாபாரத்துக்கு செல்லுங்கன்னு அல்லாஹ் சொல்றான். ஜும்ஆவோட தொழுது வீட்டில் உட்காந்துட்டு இருக்காதீங்க. ஜும்ஆவோட தொழுகை தொழுதுட்டு வீட்டில் உட்காராதீர்கள். நீங்கள் உங்களுடைய வயிற்று பொழப்புக்காக ரிஸ்கை தேடி நீங்கள் செல்லுங்கள். ஆனால் தொழுகையிலே நிம்மதி இருக்கின்றது. அல்லாஹ்விடம் கையேந்தி விட்டு நீங்கள் என்ன செய்யுங்க, வெளியே போகின்றான். அதே நினைச்சிருந்தா அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கலாம், ஜும்மா தானே இன்னைக்கு வீட்டில் கடங்குன்னு சொல்ல, ஜும்மா தொழுதுட்டு நீங்கள் என்ன செய்யுங்க, உங்களுடைய வியாபாரத்திற்கு, உங்களுடைய பொழப்பிற்கு, ரிசர்க்கு, வாழ்வாதாரத்தை தேடி செல்லுங்கள். வப்தகு மின் ஃபத்லில்லா. இதில் உங்களை என்னது அல்லாஹ்வுடைய கிருபை இதில் இருக்கின்றது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லவர்களே, யார் ஃபஜர் தொழுகின்றாரோ அவர் அல்லாஹ் என்னுடைய கட்டுப்பாட்டில் வந்து விடுகின்றார் என்று சொல்கிறார். யார் ஃபஜருடைய தொழுகை தொழுகின்றாரோ, யார் ஃபஜருடைய 2 ரக்காத் தொழுகின்றாரோ அவர் இவ்வுலகத்தில் இருக்கின்ற வஸ்துக்களின் விட சிறந்தவராவார். யார் ஃபஜர் தொழுகின்றாரோ நூறுன் யௌமல் கியாமா, அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா மறுமையில் பிரத்யேகமான ஒரு ஒளியை தருவார். யார் ஃபஜர் தொழுகிறாங்களோ, ஃபஜர் யார் தொழுகின்றாரோ அவர் அல்லாஹ்வுடைய கட்டுப்பாட்டில் வந்துடுவார். எப்பவுமே சரி, தொழுதுட்டு நீங்கள் வெளியே போங்க, அதோடைய பர்க்கத்தே வரதான். எத்தனையோ தொழுவாளிகள் என்ன செய்வாங்க, 5 வேளை பள்ளியில் இருப்பாங்க. நான் அனுபவத்தை சொல்கிறேன். 5 வேளை பள்ளியில் இருப்பாங்க. ஆனால் அவர் மட்டும்தான் வேலைக்கு போவார். இன்னும் இங்கே இந்த துஹாலாம் பள்ளியில் இருப்பார். அதான் அதான் அவ்வளோதான். ஃபஜர் தொழுதுட்டு போனால் அல்லாஹ் கொடுத்துட்டான். சில குடும்பத்தில் யாருமே தொழுவாளி இருக்க மாட்டாங்க. காலையில் போவாங்க, சாயங்காலம் போவாங்க, ஆனால் நிம்மதி இருக்காது. சில குடும்பத்தில் ஃபஜர் தொழுதுட்டு போவாங்க, ஒரே ஒருத்தர் தான் போவார், வெளியே போவார், கடையில் உட்காருவார். அவர் வீடு செல்வ செழிப்போடு இருக்கும். காரணம் என்ன? அல்லாஹ்வோட கையேந்திட்டு நிம்மதியை தேடிக்கொண்டு நம்ம என்ன செய்யறோம்? நீ தொழுற ஒரு நிம்மதியை வைத்திருக்கின்றான், நீ இப்போ வெளியே போய் நிம்மதியாக போய் சமாளிச்சுட்டு வா. ஆகையால கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லவர்களே, அல்லாஹ்வை நினைவு கூறுவதால் தான் அல்லாஹ் தஆலா நம்முடைய ஆத்மாவை நிம்மதியாக வைத்திருக்கின்றான். நிம்மதியாக வாழணும்னா அல்லாஹ்வை நினைங்க, அல்லாஹ் ரசூலுடைய பேச்சை கேளுங்க. வேறு எதுலையுமே நிம்மதி இல்லை. இதை விட்டுவிட்டு நம்ம என்ன செய்யறோம்? அது எங்கெங்கே போய் நிம்மதியை தேடுறோம். அல்லாஹ் எங்கேயும் தருவான். உண்மையான முதலாளி விட்டுட்டு கூலிக்காரனை போய் நம்ம கேட்குறோம். முதலாளி யார்? மேலே படிச்சவங்க முதலாளி, அவனை விட்டுட்டு கூலிக்காரன்ட்ட போய் கேட்குறோம். நான்லாம் மதரசா பொறுத்த வரைக்கும் எதனா பிரச்சனையாக எங்கேயும் வெளியே போக மாட்டேன். அல்லாட்ட அப்படியே கேட்பான், அவ்வளோதான் வந்து சேரும். இது அனுபவம் தான் இதெல்லாம். அதனால் மேஜிக் இல்லை, நம்ம கையில் ஒன்றுமே இல்லை. மேஜிக்கே இல்லை, ஒன்றும் நம்பிக்கை தான். எப்படி எல்லாம் கொடுப்பான், அவ்வளோதான். அதனால் வெளியே போகாத கூட இருக்க முடியாதுல்ல. அதனால் வெளியே போகாத இருக்க முடியாதுல்ல. ஒரு நிம்மதி கொடுக்கணும் பள்ளியில் உட்காந்துக்கலாமா? அதுவும் இருக்கக்கூடாது. ஒரு ஹதீஸில் வருது, ஒரு சஹாபி எப்போ பார்த்தாலும் பள்ளியிலே இருப்பார், வெளியே போக மாட்டார். இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, ஏங்க ஃபஜர் தொழுதுட்டாங்க, எல்லாரும் வெளியே போயிட்டாங்க, அவங்களோட பொழப்பை தேடி இவர் மட்டும் ஏன் இருக்கிறாரு அப்படின்னா, இல்லை இல்லை, இவருடைய சகோதரர் இருக்கிறாரு, அவர் என்ன செய்கிறாரு, இவருடைய குடும்பத்துக்கும் அவருடைய குடும்பத்துக்கும் சம்பாதிச்சு போகிறாரு, இவர் எப்பவுமே பள்ளியில் இருப்பார். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவரை இவரை விட அவர் தான் சிறந்தவர். அவர் அல்லாஹ்வை நினைக்கிறாரு, போய் பொழப்பம் தேடுறாரு, அவர் தான் சிறந்தவர். ஆகிற கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லவர்களே, அல்லாஹ்வை நினைக்கணும், அல்லாஹ்வை பேரை சொல்லி நம்ம என்ன செய்யணும், நம்முடைய வாழ்வாதாரத்தை தேடி செல்ல வேண்டும். கேட்டதை போல் எல்லாம் வல்ல அல்லாஹ் அமல் செய்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.